தம்பி கௌதமன் இயக்கிய படையாண்ட மாவீரன் படம் நான் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்தது. படம் பார்த்த பிறகு பன்மடங்கு மரியாதை அதிகமாகிடுச்சு. ஏன்னா ஒரு வரலாறை வந்து படமாக்குறது ரொம்ப கஷ்டம், நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் வளைக்க முடியாது. அது ஒரு அந்த வரலாறு தொட்டது முதல்ல பாராட்டு. ரெண்டாவது, அவரே கதாபாத்திரமாக எடுத்து நடித்தது ஒரு துணிச்சல். அதுக்கு காரணம் எப்படி வந்ததுன்னா, அந்த சமுதாயத்து மேலே இருக்கிற அந்த தலைவர் மேலே இருக்கிற பற்று. ஏன்னா இவருக்கு வயசு கம்மி. வீரபாண்டிய கட்டபொம்மன் சில பெரிய பெரிய கேரக்டர்லாம் வந்து சிவாஜி சார் எடுத்தார்னா அவருக்கு ஒரு அனுபவம் இருந்தது. அவருடைய நடிகருடைய அனுபவம் அந்த அந்த நேமும் ரெண்டும் அதில் போகிற பொருந்திடும். இவர் இவர் இப்போ தான் வளர்ந்து வரவர். இவர் வந்து வரும் பார்க்கும்போது ஓப்பனிங்கில் என்னடா நம்ம கௌதமே வந்து இவ்வளோ பெரிய கேரக்டர் தூக்கி பாரத்தோட வராருன்னு. அப்புறம் படம் செகண்ட் ஹாஃப் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்லேயே ஒன்றிட்டார். இது காரணம்னா அந்த அந்த சமூக உணர்வு இருக்கு இல்லையா, அது ஒன்றை வச்சிருச்சு. உண்மையிலேயே பர்சனலாகவே வந்து சமுதாய உணர்வு உள்ள டேரக்டர், வெறும் டேரக்டர் இல்லை அவர். என் படத்தில் முத முத நடித்தார். அப்போவே சின்சியரானவர்.
நீங்களும் ஹீரோ தான்.
நீங்கள் ஹீரோன்ற படத்தில் எல்லா நடித்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ நடிகர் மாதிரி வேஷம் போடுவானுங்க. ஏதோ புது படம் தான் நடிச்சு வந்துருக்கானுங்க முத படத்தில். அப்போவே அப்படி டக்குன்னு போய் ரெஸ்ட் எடுத்துக்குவானுங்க, அவர் டச் பண்ணிக்குவானுங்க. இவர் மட்டும் என்ன பண்ணுவார்னா அந்த செட்டை கரெக்ட் பண்ணுறது, அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டில் கரெக்ட் பண்ணுறது, அசிஸ்டண்ட் வேலை, எல்லா வேலையும் செய்வாப்புல. நான் அப்போ தான் நினச்சேன் இவர் என்ன விவசாயி மாதிரியே இருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு சினிமாக்கார மாதிரியே இல்லை. அப்போவே எனக்கு ஒரு நல்ல ஒரு மேலே ஒரு உணர்வு உண்டு. அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி, எடுத்த சமுதாய பணிகள், அவர் முன்னாடி பண்ண படங்கள், அது எல்லாமே வந்து சமூக இதில். ரெண்டாவது அரசியலையும் அவர் சமுதாய இதுகளை செய்கிறாரு. இந்த படத்தை வந்து அவர் எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது பல சிக்கல் இருக்கும், பொருளாதார சிக்கல் இருக்கும். அப்புறம் ஏன்னுவாங்க, பின்னுவாங்க, சி சென்டர் எல்லாம் சொல்லுவாங்க. படம் ரொம்ப நல்லாவே இருக்குது. இது நான் எப்படி சொல்கிறதுன்னா, கேப்டன் பிரபாகரன் போன்ற படங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு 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 இது வரலாறு சொல்கிற படங்கள் இருக்குல்ல, அந்த வரிசையில் இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட எவ்வளோ பேர் பார்க்குறான்னா அதான் அவன் வெற்றி. எவ்வளோ பணம் வரும் வருதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. திரும்ப ஒரு பணம் இந்த மாதிரி ஒன்று எடுக்கணும்னா உன்னாலேயே முடியாது. மறுபடியும் ஒரு காளி வெட்ட குரு கரைப்பாரா? அதனால் இது மிகப்பெரிய சாதனை. இந்த படம் வெற்றி பெறணும், நீ நல்லா வரணும். நான் கூட வந்து நான் சொன்ன ஆரம்பத்தில் பார்த்த பையன் நல்லா நடிச்சிருக்காருப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு, அப்புறம் தான் தெரியுது நீ நல்ல உள்வாங்கி பண்ணியிருக்கிற, ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் வந்து இதில் நான் குறிப்பாக என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இது ஏதோ சாதி படம் மாதிரி எடுக்கிறாருன்ற மாதிரி கூட சில டைமில் போட்டு விட்ருவானுங்க.
அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க.
சாதி வேற, சமுதாயம் வேற. சாதின்றது நான் தலையில் பிறந்தேன், காலில் பிறந்தேன், நான் மேலே நிற்க. சமுதாயன்றது அப்படி இல்லை. அவன் சொந்த பந்தம், எல்லா சொந்த பந்தங்களும் ஒன்றா சேர்ந்தாதான் தமிழன். புரியுதா? அந்த வகையில் நீ ரொம்ப பண்பாக, ரொம்ப இந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரி நடந்து அழகாக இதை பண்ணியிருக்கிற. அந்த உன்னுடைய தமிழ் பற்று இல்லையா, அதில் ரொம்ப தமிழ் பற்று இருக்கிறதுனால தான் முற்போக்கு சிந்தனை இருக்கிறதுனால. இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட என்ன தெரியுங்களா, இது ஏதோ ஒரு ஜாதி படம்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் பார்க்குறவனுக்கு இது நீ என்ன பண்ணணும்னா, விளம்பரம் பண்ணும் பொழுது இது வந்து என்ன பண்ணணும், எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் உள்ளே வர மாதிரி ஒரு விளம்பரத்தை பண்ணணும் நீ. இது ரொம்ப முக்கியம். மதுரையில் இருக்கிற முத்துராமலிங்க தேவர் மாதிரி, தென் மாவட்டத்தில் இருக்கிற காமராஜர் மாதிரி, வட மாவட்டத்தில் இருந்த கா அண்ணா மாதிரி, வ உ சி மாதிரி, குருமூர்த்தி மாதிரி அப்படின்னு சொல்லி இது அத்தனையும் போட்டு விளம்பரப்படுத்தி தமிழ்நாட்டினுடைய மாவீரர்களில் இவர் ஒரு முக்கியமான மாவீரர், இவங்கெல்லாம் அதே போல மாவீரர்னு சொல்லி தமிழ்நாட்டு படமாக இதை மாக்கணும். உண்மையிலேயே அப்படிதான் இருக்குது இது உள்ள. ஆனால் வெளியில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கௌதம் எடுத்தாரா, ஒருவேளை அவர் சந்தன கடத்த வீரப்பன் எடுத்தாரா, ஒருவேளை அந்த சாயல் இருக்கிறவனு கூட சில டைம் நினைப்பான். அதை உடைக்கணும். நீ எடுத்தது தமிழ் தேசியம், உலக தமிழ் தேசியம், சும்மா கூட இல்லை, உலக விஷய விஷயத்தையும் சொல்கிறேன். அதனால நீ ஜெயிக்கணும், தொடர்ந்து படம் பண்ணணும். தமிழ் சமுதாயம் மட்டும் இல்லை, தமிழர் அல்லாத சமுதாயமும் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், இருப்பாங்க. நம்ம எடுக்கிறதுல வந்து மெச்சூர்டாக இருக்கணும். நல்லது, மகிழ்ச்சி.